Hey guys, welcome to Ramyarecipestamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொண்டக்கடலை சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த சுண்டலை நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொண்டக்கடலையை வேக வைக்கணும். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட அளவு இரநூத்தி ஐம்பது கிராம். இதை நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சா கூட போதும். இப்போ கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி எட்டு விசில் விட்டுக்கலாம். எட்டு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கொண்டக்கடலையை தண்ணியிலேருந்து எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதை வச்சு நம்ம கிரேவியும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா ரசம் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த சுண்டலுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ சுண்டல் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் இதை நம்ம வதக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷம் போல் இருந்தாலே போதும். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்க கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொண்டக்கடலை அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால அதுவே கரெக்டாக இருக்கும். அதனால நான் சேர்க்கலை. இப்போ பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கொண்டக்கடலை சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுண்டலை எப்பயும் செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும் போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒயிட் சன்னா சுண்டல் ரெசிபியும் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தர போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த சுண்டலை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.